சிவாய் நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ரிஃப்ளெக்ட் ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2025 ஆகஸ்ட் மாதம் 12 ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். மேசராசி நம்பர் 1 ராசி. ஜாதகத்தில் முதன்மைத்தன்மை வரக்கூடிய ஒரு ராசி, ஸ்தர ராசின்னு சொல்லலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2025க்கு முன்னே ஏப்ரல் மாதத்துக்கு முன்ன வரைக்கும் பல துன்பங்களை துயரங்களை நீங்கள் சந்திச்சிருந்த ஜாதகம். விரயத்தில் இருந்துச்சு சனி பகவான். பல ஆயிரம் நஷ்டங்கள், பல லட்சங்கள் நஷ்டங்கள், பல பேர் ஏமாற்றம் அடைஞ்சிருக்கக்கூடிய தருணங்களும் உண்டு. ஏதோ ஒரு வகையில் விரயங்கள் வரும். அது கல்யாணம் முடிச்சிருந்தாலோ, வீடு கட்டியிருந்தாலோ, கார் வண்டி வாங்கியிருந்தாலோ, இல்லை நகை நட்டை அடமானம் வச்சிருந்தாலும் விரயம்.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை நியாயமான விலைக்கு விற்று உடனடி பணம் பெற அடகு வைத்த தங்க நகைகளை மீட்க அணுகவும் உங்கள் SRT gold.
பெண்களை பொறுத்த வரைக்கும் பலவித ஏமாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் முந்தின மாதத்து வரைக்கும் இருந்துச்சு உங்கள் ஜாதகத்தில். மேன்மை அடைய முடியாமல் இடையூறுகளே ஒரு டிப்ரெஷன்லேயே இருந்த ஜாதகத்துக்கு இந்த மாதம் மேன்மை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. கிரகங்கள்லாம் பலம் வாய்ந்த ஒரு தன்மையாக வரப்போகுது. உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியங்கள் நடக்க போகுது. உங்கள் வீட்டில் பற்றவே 13 நாள் ஆகணும். ஆடி மாதம் முடியணும். இந்த ஆடி மாதம் முடிகிறது இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு மேலே தான் ஆடி மாதம் முடியக்கூடிய ஒரு தருணம். அது முடிஞ்சால் நீங்கள் யோகக்காரர். உங்கள் ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தியாகக்கூடிய தருணங்கள் இந்த ஆடி மாதம் முடிய போகுது. ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வராது. எதிரிகளே உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. படித்த பண்புள்ளவங்களுக்கு வேலை வாய்ப்பு, மேன்மை தரக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு யோகங்கள் எல்லாமே இந்த ஆடி மாதம் உங்களுக்கு வர முடிய போகுது. ஆனால் நீங்கள் தான் உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் எம்பெருமானையும் வழிபடணும். நீங்கள் தான் முருகக்கடவுளை வழிபடணும். முறையான வழிமுறைகளை பக்குவங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் ஆசைகள் தேவைகள் விரயம் ஆகாமல் நஷ்டமாகாமல் உங்கள் வாழ்க்கையை இந்த மாதம் கொண்டு போகலாம். இந்த மாதம் பொதுவாகவே மேசராசிக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு மாதம் கூட சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறனால சுபகாரியங்களுக்கு பஞ்சம் கிடையாது. இந்த வருஷத்தை எப்படி நம்ம பீட் பண்ணணும், எப்படி கொண்டு போகணும் சொல்லக்கூடிய யோசனை திறன்கள்லாம் உங்களுக்கு அதிகமாகும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்காரங்களுக்கு நல்லதே தான் நடக்க போகுது. லாட்ரி வாங்குங்க, லாட்ரி அடிக்கும். இல்லை வராத காசு எங்கேயாவது வராமல் இருக்கா, அந்த காசு வரதுக்கு உண்டான ஒரு மாதமும் இந்த மாதம்தான். எவ்வளவு விரயம் பண்ணீங்களோ, எங்கேயாவது காசு பணத்தை கொடுத்துருந்தீங்கன்னா கூட அந்த காசு வரதுக்கு உண்டான நேரம் உண்டு. 2025க்கு மேசராசிக்காரங்களுக்கு சூனியம் பண்ணுவாங்க. செய்வின சூனியமே பண்ணுவாங்க. உடம்பு ஆரோக்கியம் குன்றி போகும்.
ஏதோ ஒரு பிரச்சனை உங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவோடு இருக்கக்கூடிய தருணங்கள் உண்டு. ஆனால் இந்த ஆடி மாதத்துக்கு மேலே அதெல்லாம் விலக போகுது. நீங்கள் இந்த மேசராசிக்காரங்க ஒரே ஒரு இரும்பு சூளம் இல்லை ஒரு பித்தளை சூளம் பக்கத்தில் இருக்க வேண்டிய கோயில்களில் போயிட்டு ஒரு தானமாக ஒன்று கொடுங்க, உங்கள் வாழ்க்கை மாறும். முடியாதவங்க வடபழனி முருகன் கோயிலில் போய் முருகனை வழிபட்டுட்டு கோயில் வாசலில் கிழக்கு கோபுரம் வாசலில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருக்குது, அங்கே போய் ஒரு சூளம் தானம் கொடுங்க. இல்லை ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்துட்டு அதை ஒரு 3 கொடுத்துட்டு 1 வாங்கி வீட்டில் வைங்க. ஆடி மாதம் முடியறதுக்குள்ளே உங்கள் ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகும். உங்கள் எண்ணப்படி வாழலாம். உங்கள் வீட்டில் ஆகாத சுபகாரியம் கூட உங்களுடைய பார்வையில் நடக்கக்கூடிய தருணம் உண்டு. உங்கள் வீட்டுக்கு ஒரு புது வரவு வரப்போகுது அப்படின்னா கல்யாணம் ஆகிட்டு குழந்தை இல்லாதவங்க அந்த வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் குழந்தை குட்டி பிறக்கும். அப்படியாம்பட்ட ஒரு நேரமும் மேசராசிக்கு உண்டு. மேசராசி முருகனை தாங்க வழிபடணும். முடிஞ்சால் திருச்செந்தூர் போங்க, இல்லைன்னா வடபழனி போங்க. உங்கள் வாழ்க்கையில் பிரதிபலிப்பீங்க, ஜொலிப்பீங்க இந்த மாதிரியான கோயில்களுக்கு போனால். மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
வணக்கம் அன்பான ரிஃப்ளெக்ட் ஆன்மீக அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நாம் மாதந்தோறும் பலன்களை பார்த்து வருகிறோம். அதில் இப்பொழுது ஜூலை 15க்கு பிறகு ஜூலை 30 வரை ஆடி மாத முற்பலன் அப்படி வச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா ஆங்கில தேதியும் தமிழ் தேதியும் பாதிக்கு பாதி வருவதால் சூரியனுடைய தமிழ் முறைப்படி சூரியனானது ஒரு மாதத்திற்கு ஆடி மாதம்னா 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை வரும். அந்த 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரவது ஜூலை 15லேருந்து ஜூலை 30 வரும் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். சரி, இந்த மாத பலன் எப்படி இருக்கும்? இந்த ஆடி மாத பலன் என்றே நாம் எடுத்துக்கொள்வோம். ஆடி மாதத்தில் சூரியனானவன் உள்ளே வரும்போது எப்படி இருக்குன்னா, குருவின் சாரத்திலும் சனியும் சாரத்திலும் தான் வருவார். அப்படி வரும்போது என்ன செய்வார்? ஒவ்வொருவருக்கும் என்ன செய்வார் என்று பார்த்தால், மேஷராசி நேயர்களுக்கு என்ன செய்வார்? மேஷராசி அன்பு நேயர்களே, நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய 5ஆம் பாவத்தில் இருக்கிறது உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். அந்த இடத்தில் என்ன நடக்கிறது என்றால், கேதுவும் எதிர் திசையிலிருந்து வருகிறது, செவ்வாவும் எதிர் திசையில் வருகிறது, இரண்டும் அங்கே சந்திக்கிறது. அப்போது ஒரு அன்பு, பாசம், குலதெய்வம் இது மாதிரி சூழ்நிலையில் போய் மொட்டை அடிக்கிறது, ஒரு நல்லது கெட்டது எல்லாம் கூடி பேசுவது, இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் உருவாகின்ற இந்த 15 நாளில் உருவாகும். அப்படி உருவாகும் போது நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் கோபதாபத்திற்கு ஆளாகக்கூடாது. ஏனென்றால் இரண்டு பேருமே ஒருவருக்கொருவர் எப்படிப்பட்டவர்னா கேதுவும் செவ்வாவும் ஒரே நிலையில் உள்ளவர்கள் தான். ஆனால் செவ்வாத்தோடு கொஞ்சம் அக்னியை தூக்கி விட்டுருவார். இந்த கேது என்னன்னா அக்னியை பிரித்து விட்டுருவார். இதுதான் அங்கே உள்ள விஷயம். உங்களுக்கு நியாயத்தையும் ஞானத்தையும் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய கேது பகவான் செவ்வாவோடு சேரும் பொழுது, அது 5ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன செய்வார் என்றால் உங்களுடைய பூர்வ புண்ணிய விஷயங்களை செயல்பட வைப்பார். காதல், திருமணம் இது போன்ற விஷயங்களை உருவாக்கி வைப்பார். அதே நேரத்தில் பழைய காதலாக இருந்தால் வம்பு சண்டைகளை இழுத்து வைத்து விடுவார். நீண்ட நாள் திருமணம் ஆகாதவருக்கு இப்போ சில போட்டி, பெண் பார்த்து போவதும் இல்லை பெண் பார்த்து வருவதும், மாப்பிள்ளை இல்லை பெண் இருவர் சந்திப்பது, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் அங்கு ஒரு சிறு கலவரம் உருவாகும். சிம்ம ராசியில் இது நடக்குது. ஏன்னு கேட்டால் ராஜாவுடைய ராசி சிம்ம ராசி. அப்படிப்பட்ட ராஜ கிரகத்திற்குரிய ராசியில் இவர்கள் சந்திக்கின்ற போது இந்த ராசி அதிபதி செவ்வாய் எப்படி இருப்பார்னா ஒரு கம்பீரமாக உள்ளே செல்வார். படைத்தளபதிகள் இவர்கள்லாம் தன்னுடைய சுய கௌரவத்தை ரொம்ப கம்பீரமாக காட்டி தனக்குத்தானே மன உளைச்சலுக்கு ஆளாகுகின்ற நிலைதான் இப்பொழுது. ஏனென்றால் இந்த வீட்டு அதிபதி அந்த வீட்டிற்கு செவ்வாய்க்கு 12இல் இருக்கிறார். அப்படி 12இல் வரும்போது அந்த வீட்டிற்குரிய குணாதிசயங்கள் எல்லாமே பாதிக்கப்படும், அவமானத்திற்கு உட்படும், கேவலப்படப்படும். ஆகையினால் இந்த மேஷராசி நேயர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று அதற்காக தான் கூறுகிறது. மேலும் பாதகஸ்தானத்திலிருந்து ராகு பகவானுடைய பார்வை இவர்களை மீண்டும் கிளறிவிடுமே தவிர சூழ்ச்சியிலும் தன்னுடைய இயற்கை சுவாபத்திலிருந்து மாறுபட்ட குணாதிசயங்களில் பலவிதமாக இழுத்து செல்லுமே தவிர ஒரு நிலைப்படுத்தாது, முடிவுக்கு வராது. முடிவுக்கு வராத சூழ்நிலையில் பாதிக்கப்படும் நிலையில் இருக்கும் இந்த மேஷராசி நேயர்கள் இந்த ஜூலை மாதம் 15 தேதிக்கு பிறகு 30 தேதிக்குள் பிறந்தவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய கவன பாதையானது செதறும். அந்த செதறுகின்ற அந்த பாதையை கவனமாக வைத்துக்கொள்ள வேண்டியது யார் என்றால் நீங்கள்தான். அதற்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை. உங்களுக்கு சப்போர்ட்டாக வருவது போல இருக்குமே தவிர எந்த சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்காது. மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
மேஷ ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வெள்ளேந்தியான குணமுடையவர்கள். அதாவது யாரையுமே படக்குன்னு நம்பக்கூடியவர்களும் கூட. ஆனா அவங்க ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதுல அதிகப்படியான கடுமையான கோபம்ன்றது இந்த மேஷராசி அன்பர்களால அடக்க முடியாத ஒன்றா இருக்கும். அது நெருங்கிய உறவுகளா இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அலுவலகத்துல இருந்தாலும் சரி, இல்ல பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் இவர்கள் ஏமாற்றப்பட்டார்கள் அப்படின்னு இந்த மேஷராசி அன்பர்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவர்கள் கிட்ட ஒரு பேச்சுவார்த்தையே வச்சுக்க மாட்டாங்க. அந்த உறவு துண்டிக்கப்பட்டது துண்டிக்கப்பட்டதுதான். அந்த அளவுக்கு அந்த மேஷ ராசிகளின் குணம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு யதார்த்தமான ஒரு குணமாக இருக்கும். அந்த யதார்த்த குணத்திலையும் பாத்தீங்கன்னா ஒரு போராட்டமான ஒரு அமைப்பும் இருக்கும். அந்த போராட்டமான அமைப்பு மற்ற நபர்களால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அமைப்பாக இருக்கும். எதுக்கெடுத்தாலும் சிடு சிடுன்னு கோவப்படுறாங்க. பெண்களாக இருந்தாங்கன்னா போற வீட்டுல, அதாவது திருமணமாகி போற வீட்டுல ரொம்ப கெட்ட பேர் வாங்கியிருப்பாங்க. எப்போதுமே பாத்தீங்கன்னா இவ எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறா, ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு கோவப்படுறாங்க அப்படின்ற மாதிரியாக திருமணமாகி போகிற வீட்டுல நிறைய கெட்ட பேர்களே கிட்டத்தட்ட ஒரு போய் ஒரு 3 மாசத்துலயே வாங்கிருவாங்க. அந்த அளவுக்கு இந்த மேஷ ராசிகளினுடைய குணம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருக்கும். அதே சமயத்துல அவங்கள சாத்வீகமா ஹேண்டில் பண்ணோம்னா அதே மாதிரியாக இருப்பாங்க. இல்ல ரொம்ப ரஃபா நம்ம ஹேண்டில் பண்ணோம்னா அவங்களும் ரஃபா எதிர்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு. ஆனா ஏமாற்றத்தை மட்டும் பொறுத்து கொள்ளவே மாட்டார்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசத்துல பாத்தீங்கன்னா நிறைய பண வரவுகள் கைக்கு எட்டின தூரத்துல இருக்கு. ஆனா வரவேண்டிய நேரத்துல வரமாட்டேங்குது. இதுதான் இவர்களுக்கு எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் ஒரு பாயிண்டா இருக்குது. எந்த அளவுக்கு இவர்கள் உழைத்தாலும் அந்த உழைப்புல பாத்தீங்கன்னா போதுமான அளவுக்கு வருமானம்ன்றது இவர்கள் கிட்ட இருக்காது. அப்படியே வருமானம் வந்தாலும் அதற்குண்டான செலவுகள்ன்றது இரட்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தனக்குன்னு எந்த ஒரு விஷயத்தையும் இந்த மேஷராசி என்பர்கள் செஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு ஏதாவது ஒண்ணு அப்படின்னா அவர்களுக்கு உண்டான தேவைகளை முழுவதுமாக ஒரு நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு எந்த செலவு வந்தாலும் சரி, அவர்கள் ஏதாவது ஒரு இடத்துல அவமானப்படுறாங்க அப்படின்னா இவர்கள் அந்த இடத்துல இருந்து அவர்களை காத்து சரி செய்யக்கூடிய ஒரு நபராக, ஒரு தனி நபராக தான் இந்த ராசி என்பர்கள் இருப்பாங்க. இந்த ராசி என்பர்களுக்கு 3ஆம் இடத்துல இந்த மாதத்துல குருவும் சுக்கிரனும் இருக்கு. சுக்கிரன் பாத்தீங்கன்னா 21ஆம் தேதி தான் பெயர்ச்சியாகி போறாரு. அதனால அந்த மாதத்தின் ஒரு முற்பகுதியில ஃபுல்லாவே அந்த குருவும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்று இருக்கிறதுனால சுக்கிரன் ஆகப்பட்டவர் உங்களுடைய தனஸ்தானாதிபதி. அதனால வெளியூர் பிரயாணம் மேற்கொண்டு நீங்க வருமானத்தை ஈட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்துல நிறைய பிரயாணங்கள்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதியே இந்த 6ஆம் இடத்துல இந்த மாதத்துல வீற்றிருக்கிறதுனால கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பு அப்படின்றது இந்த ராசி என்பர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துல போட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும். அந்த உழைப்புனால ஒரு வருமானமும் நல்ல ஒரு ஈட்டக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை வாய்ப்புல இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துல தீரக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு அந்த கூட வேலை பார்க்கக்கூடிய அந்த சக பணியாளர்கள் பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு டார்ச்சர் கொடுக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. நீங்களே ஏற்கனவே கோவக்காரங்க, ஆனா உங்களையும் ஒரு கொடைச்சல் கொடுக்கக்கூடிய நபர்கள் நீங்க வேலை பார்க்கக்கூடிய அந்த அலுவலகத்துலதான் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதிலிருந்துலாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அந்த வேலையில இருக்கக்கூடிய பலுவும் பாத்தீங்கன்னா குறையும். எவ்வளவுக்கு எவ்வளவு ஒர்க் லோடு பாத்தீங்கன்னா நாள் ஆக ஆக அதிகமாயிக்கிட்டே இருக்கும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா எந்த வேலையுமே பெண்டிங்னு வச்சுக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்களுடைய ஒர்க் லோடு வந்து ரொம்ப அப்படியே சுலபமாக குறையறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு சில பொறுப்புகள் இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அந்த அலுவலகத்திலையும் சரி அந்த பிசினஸ்லயும் சரி ஒதுக்கக்கூடிய ஒரு டைம். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்க்கு தகுந்தவாறு உங்களுக்கு கீழே ஒரு 4 பணியாளர்களை அமர்த்தக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்துல அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரியாக இருக்கும்? உங்களுடைய ஒரு பதவியில ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது, உங்களுக்கு தேவையான வருமானம் கிடைக்க போகுது. நீங்க நல்ல பிரயாணம் செஞ்சு நல்ல ஒரு கடுமையான உழைப்புனால முன்னேறுவதற்குண்டான ஒரு நேரமாகவும் இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த மேஷராசி என்பர்களுக்கு இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான சண்டை சச்சரவுமே கடந்த காலத்துல எல்லாம் இருந்திருக்காது. ஏன்னா நிறைய சூழ்நிலை கருதி அங்க ஒரு அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நபரே இந்த மேஷராசி என்பர்கள் தான். ஆனா திடீர்னு ஒரு 2 மாதமாக பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்தீங்கன்னா திடீர்னு இருந்தாப்புல ஒரு கருத்து வேறுபாடு, ஏதோ ஒரு இனம் தவறாத ஒரு புரிதல் இல்லாம ஒரு சண்டைகள், இந்த மாதிரி எல்லாம் குடும்பத்துல திடீர்னு இருந்தாப்புல சில சச்சரவுகள் உருவாகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இது இந்த காலகட்டம் எந்த மாதிரியான அமைப்பை கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு தவறான ஒரு புரிதலோடு கொஞ்சம் விலகி செல்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த விலகி செல்வதற்குமே பாத்தீங்கன்னா ஒரு தற்காலிகமான ஒரு சூழ்நிலை தான். ஏன்னா அந்த குடும்பஸ்தானாதிபதி 3ஆம் இடத்துல பயணம் செய்கிறார். ஒரு மாதத்தின் முற்பகுதியில 3ஆம் இடத்துல பயணம் செய்யும் போது கொஞ்சம் விலகி நான் தான் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு ஈகோ மனப்பான்மையோடு செயல்படுவதற்குண்டான ஒரு டைமா இருக்கும். இது ஒரு 10 நாள் போயாச்சுன்னா சரியாயிடும். அதுக்கப்புறம் குடும்பத்தோட ஒரு சகஜ ஒரு நிலைமைக்கு இந்த மேஷராசி அன்பர்கள் ஒரு சுலபமாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த ஆகஸ்ட் மாதத்துல பாத்தீங்கன்னா நீங்க முக்கியமா ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்கோ அடுத்து வாகனம் வாங்குறதுக்கோ உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ஏன்னா மாதத்தின் பிற்பகுதியில உங்களுடைய தனஸ்தானாதிபதி 4ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறதுனால அந்த வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட ஒரு சொத்துக்கள்ல முழுமையாக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு முயற்சிகள் இந்த மேஷராசி அன்பர்கள் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதனால உங்களுக்கு ஒரு பல மடங்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது உயரக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்க போகுது. ஏகப்பட்ட விரய செலவுகள், அதுவும் எந்த இடத்துல போகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மருத்துவம் சம்பந்தப்பட்ட செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா ராசிக்கு அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு மருத்துவ செலவுகளை அதிகரிக்கிறதுக்கும், அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால அந்த தொழில்ல ஏற்படக்கூடிய நஷ்டங்களை ஈடுகட்டுவதற்கும் உண்டான முயற்சிகள்ல இந்த வெளிநாட்டு அன்பர்கள் இந்த மாதம் செயல்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம ரொம்ப கம்ப்ரஸ் பண்ணி இந்த ஆகஸ்ட் மாத பலன்களை நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். இப்போ உங்களுடைய ஜாதக ரீதியாக சில மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். எந்த நேரத்துல எந்த மாதிரியாக இருக்கும் அப்படின்றது யாராலையுமே கணிக்க முடியாது. அந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு இக்கட்டான விஷயங்களே இருக்கு. இல்ல எனக்கு இந்த மாதிரியாக தொழில ஒரு மாற்றம் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டு சில பேர் பாத்தீங்கன்னா ஜாதக ரீதியாக செக் பண்ணுவீங்க. அது பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும், அடுத்து ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை நியாயமான விலைக்கு விற்று உடனடி பணம் பெற அடகு வைத்த தங்க நகைகளை மீட்க அணுகவும் உங்கள் SRT gold.